வணக்கம். இந்த வீடியோ என்னோட தம்பியோட பிறந்தநாள் அன்றைக்கி எடுத்த வீடியோங்க. தம்பிக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு சாயங்காலம் நம்ம வீட்டில் chicken biryani செய்யலாம்னு சொல்லி தம்பி வர சொல்லியிருந்தேங்க. தம்பி வந்துட்டான். chicken biryani செய்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. அது சேர்த்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் வந்து ஒரு 3 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. 4 பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்தாச்சு. அதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ்னால் அந்த பாக்கெட்டோட வரும் இல்லைங்களா, அது கூட வந்து ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய் சேர்த்துனாவே போதும், ஃப்ளேவர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும் பிரியாணிக்கு. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கும் போதே ஒரு கைப்பிடி புதினாவும் ஒரு கைப்பிடி மல்லித்தழையும் நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டுங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாங்க. அது கூடவே ஒரு 4 தக்காளி பழத்தை நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் பிரியாணி மசாலா வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கடை சேர்த்துருப்பேங்க. சேர்த்து நல்லா வதக்கியாச்சுங்க. எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் தயிர் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்து அதையும் சூப்பராக வதக்கியாச்சுங்க. கலர் பாருங்கள், பார்க்கறதுக்கே நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது கூடவே சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. chicken biryani செய்யறதுக்கு நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். லெக் பீஸோடு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பார்க்கும்போதே நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைக்கி பிரியாணி வந்து நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வந்துருந்துச்சுங்க. நான் சொன்ன அளவெல்லாம் ஒரு 3 டம்ளர் அரிசிக்கு தேவையான அளவுங்க. கறி ஒரு 2 நிமிஷம் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அரிசியும் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துங்க. சும்மா ஒரு அரை லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டு நல்லா வேக விட்டுறலாங்க. தண்ணி பாருங்கள் நல்லா சுண்டிருச்சு. தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் இருக்குங்க. அரிசி இன்னும் முக்கால் பதம் தான் வெந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் வேகணும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு தம் போட்டு விட்டோம் அப்படின்னா சூப்பராக வெந்துருங்க. பிரியாணி குழஞ்சி போனால் நல்லாவே இருக்காதுங்க. தம் போடுறதுக்கு முன்னாடி மேலே கொத்தமல்லி தழை புதினா தழை இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து தம் போட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்குங்க. மேலே வந்து எங்கிட்ட வாழை இலை இருந்துச்சு, அதனால் வாழை இலையை வச்சு மேலே வந்து மூடி போட்டு வச்சாச்சுங்க. அன்றைக்கி பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சாப்பிடும்போது என்னால் வீடியோ எடுக்க முடியல, குழந்தைங்களாம் கொஞ்சம் ராவடி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. தம்பி வந்திருந்தான், தம்பி ஃப்ரெண்டெல்லாம் வந்திருந்தான். அதனால் அவங்க கூட பேசிகிட்டே நல்லா ஜாலியாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் பிரியாணி செய்யுங்க அந்த கேப்பில் அப்பாவும் பொண்ணும் உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்தாங்க. அப்பா 2 பேத்துக்கும் ஹோம்ஒர்க் சொல்லித்தரனாவே ஒரு ஆள் பக்கத்தில் வேணுங்க. நான் சொல்லி கொடுத்தனா கூட பொறுமையாக சொல்லி கொடுத்துருவேன். சின்ன குழந்தைங்க இல்லைங்களா, அதனால் எழுதுறதுக்கு கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணுவாங்க. அந்த டைமில் நம்மளுக்கு வரும் பாருங்க கோவம். என்னதான் நம்ம கண்ட்ரோல் பண்ணாலுமே லைட்டாக கோவம் வந்துடும். நான் கூட கொஞ்சம் பொறுமையாக அப்படியே மேனேஜ் பண்ணி சொல்லி கொடுத்துருவேன். ஆனால் அவங்க அப்பாவை எழுத விட்டோம் அப்படின்னாவே லைட்டாக தப்பாக எழுதினாலுமே உடனே அழிச்சு விட்டுருவாங்க, பயங்கரமாக திட்டிடுவார். அதனாலேயே குழந்தைங்க பயந்துட்டு அவ்வளோ பவ்யமாக எழுதிட்டு இருப்பாங்க.
இந்த பொருள் எல்லாம் எனக்கு hair oil செய்யலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்குங்க. மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை போன டைம் அப்படியே டைரெக்டாக வாங்கிட்டு வந்து தலையில் அப்ளை பண்ணிட்டுங்க. முடி வேர் வேறாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 20 நாளையில் முடி நல்லா கொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. முடி சீவணும் அப்படின்னா கத்த கத்தையாக வர மாதிரி முடி வந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா முடி ஃபுல்லாக வந்துரும்னு சொல்லிட்டு hair oil ready பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேங்க. 2 கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி மருதாணி, அரை கைப்பிடி செம்பருத்தி இலை, ஒரு சின்ன துண்டு கற்றாழைங்க. கற்றாழை எப்பயுமே ஹேருக்கு யூஸ் பண்ணாலும் சரிங்க, நம்ம சாப்பிட்டாலும் சரிங்க, அது உள்ளே இருக்கிற அந்த மஞ்சக்கரு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். அதுதான் உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இது கூடவே ஒரு கைப்பிடி வந்து சின்ன வெங்காயம், ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயத்தையும் சேர்த்து ஃபஸ்ட் நல்லா அரைச்சிக்கலாங்க. வெந்தயமும் சின்ன வெங்காயமும் ஃபஸ்ட்டு ஓரளவுக்கு நல்லா மஞ்சத்துக்கப்புறம் கருவேப்பிலை, மருதாணி, செம்பருத்தி இலை, கற்றாழை இதெல்லாம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். இது மாதிரி லைட்டாக கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறங்க இது கூட வந்து ஆயில் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாங்க. ஆயில் சேர்த்து அரைக்கும் போது தான் நல்லா மைய அரையும். ரொம்ப நைஸாகவும் அரைச்சிக்கலாம், இது மாதிரி லைட்டாக கொர கொரன்னு கூட அரைச்சிக்கலாங்க. எப்படியா இருந்தாலும் எண்ணெயில் போட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். எசன்ஸ் ஃபுல்லாக உள்ளே இறங்கிருங்க. ஏன்னா நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம அரைச்ச பொருள் எல்லாத்தையுமே ஆயிலில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தான் முடி கொட்டினாலும் சரிங்க, இந்த hair oil வந்து ரெடி பண்ணி 1 வீக் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் தெரியுங்க. அரைச்சி வச்சிருந்த எல்லா பொருளையும் சேர்த்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. ஒரு 10 to 15 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். உங்ககிட்ட செம்பருத்தி பூ இருந்தால் கூட அதையும் சேர்த்துக்கோங்க, அதுவுமே முடிக்கு ரொம்பவே நல்லதுங்க. எங்கிட்ட செம்பருத்தி பூ இல்லை, அதனால் இன்றைக்கி வந்து செம்பருத்தி பூ வந்து நான் சேர்க்கலைங்க. இடையில 2-3 டைம் நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஆயிலோட கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டைமில் வெட்டி வேர் வந்து சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்தோம்னா ஆயில் கொஞ்சம் மணமாக இருக்கும் தலைக்கு தேய்க்கும் போது. இந்த ஆயில் ரெடி பண்ணதும் உடனே நம்ம தலைக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். அந்த கருவேப்பிலை ஸ்மெல்லு, மருதாணி ஸ்மெல்லாக இருக்கும். அதே 1 வீக் அப்படியே இந்த பாத்திரத்திலே விட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி தலையில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த வாசம் வந்து கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காதுங்க. இந்த ஆயில் வந்து எனக்காக தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ஆற விட்டுறலாம். நம்ம சேர்த்த பொருள் தான் இதில் அதிகமாக இருக்கும். ஆயில் பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். ஷால் வச்சு நல்லா புழிஞ்சு எடுத்தோம் அப்படின்னா ஆயில் வந்து வந்துருங்க. மீதி இருக்கிற துப்பி வந்து வேஸ்ட் பண்ணாத செடிக்கெல்லாம் போட்டுடலாம். இந்த வீடியோ கிருஷ்ண ஜெயந்திக்கு முன்னாடி நாள் எடுத்த வீடியோங்க. குழந்தைங்களுக்கு ராதை வேஷம் போடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப அதிகமாகலாம் மேக்கப் பண்ண தெரியாதுங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை குழந்தைங்களுக்கு வந்து பண்ணி விடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்குங்க. மணி இப்போ ஈவினிங் 7 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் வீட்டு வேலை எல்லாமே முடிஞ்சுங்க. சரி குழந்தைங்களுக்கு போட்டு விட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாங்கிறதுக்காக பண்ணிகிட்டு இருக்கேங்க. பாப்பாவுக்கு வந்து முடி ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இருக்கிற முடியில லைட்டாக அங்கங்கே கிளிப் குத்தி நெத்தி சுடி வந்து வச்சு விட்டாச்சுங்க.
பாப்பாக்கு ரெண்டு பேத்துக்கும் ராதை கெட்டப் போட்டு விடுறேன்னு சொன்னது ஒன்று போதுங்க, பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு போடுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் ராவடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக சின்ன பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு போட்டு விட்டு அமைதியாக உட்கார வச்சிடலான்னு சொல்லிட்டு அவளுக்கு ஃபஸ்ட்டு போட்டு விட்டாச்சுங்க. பெரிய பாப்பா சொன்னால் புரிஞ்சுக்குவான், ஆனால் சின்ன பாப்பா அடம் பிடிச்சிட்டான்னா அதை மட்டும் சாதிக்காத விடவே மாட்டான். ஃபைனலாக ரெண்டு பேர்த்துக்கும் வீட்டில் கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டு விட்டாச்சுங்க. நம்ம வீட்டு குட்டி ராதை ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்ங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.